கண்ணியமிக்க உலமாக்களே, மேடையில் அமைந்திருக்கும் தலைவர்மார்களே, சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏன் இந்த கூட்டம்? RANIL ஜனாதிபதி ஆகிற கூட்டம். இந்த நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று வந்திருக்குது. அதில் இலங்கை வரலாறுல 40 கேண்டிடேட்மார் வந்த மொத மொத தேர்தல் இதுதான். அதில் ஒரு ஆள் மௌத்தா பேத்தாரு, ஒரு ஆள் காணாமல் பேத்துட்டாரு. இப்போ 38 பேர் பேலன்ஸ் ஆகிக்கிறாங்க. அதில் பேசக்கூடிய மூணே மூணு பேர் இருக்கிறாங்க இந்த தேர்தலில். ஒன்று රටම අනුරට, நாடே அனுரக்காம். மத்தை வெத்தி முடிஞ்ச SAJITH, தினன SAJITH, ரெண்டு கொமடியன், கைய நாயக்கியாய் செவல நாயக்கியாய். இங்கட நாயக்கியா வயசுல நல்ல முத்தின ஒரு ஆள், நல்ல சீசன் ஆவிக்கிற ஒரு ஆள், 6 தரக்க இந்த நாட்டில் பிரதம மந்திரி. நாடு பங்களோத்தாவி நாடு முடிஞ்ச டைம்ல நாட்டை காப்பாத்தின தலைவர் RANIL விக்ரமசிங்க அவர்கள் எடுத்தாரு நாட்டை. அப்ப கேஸ் இல்லை, வந்து பார்த்தாரு பானையில சோறு இல்லை, தின்றதுக்கு ஒன்றும் இல்லை, தின்றதுக்கு ஒன்றே ஒன்று இஞ்சி கோட்டாட தலை மட்டும்தான். அப்படி இந்த நாட்டை சீரழிச்சு போட்ட ராஜபக்ச குடும்பம் நாட்டை பங்கோலத்தாக்கி கப்பல்ல ஏறி போனான், போட்ல ஏறி போனான், பிளேன்ல ஏறி போனான், எல்லா இடத்துக்கும் பேத்து ஒரு நாடும் அவன் எடுக்கல. நீ இங்க வந்தா நாங்க நாசமா பேத்துறோம்னு அனுப்பி விட்டான். இப்ப எல்லாம் வந்து மறுபடியும் ஸ்ரீலங்கால தான் இருக்கிறான். இப்ப இந்த நாட்டை மீட்டு எழுப்பணும் என்று தலைமத்தம் கொடுத்தாரு. பாராளுமன்றத்துக்கு ஒரே ஒரு ஆசனத்தில், அதுவும் தேசிய பட்டியல போன RANIL விக்ரமசிங்க அவர்கள் நாட்டு நிலைமையை பார்த்து அவர் உலக தலைவர்மார் எல்லாத்துக்கும் பேசினார்.
எங்களோட நாடு இப்படி ஒரு லெவலில் இருக்கு, எங்களோட நாட்டை காப்பாற்றி எங்களை காப்பாற்றி தாங்கன்னு சொல்லி உடனடியாக ஷேக் ஹசீனா 400 மில்லியன் டாலரை கொடுக்குறான் இலங்கைக்கு. RANIL நீங்கள் எடுத்து உங்களுக்கு இருக்கிற டைம் எனக்கு தாங்கன்னு சொல்லி இந்தியா கை கொடுக்குறாங்க, IMF வராங்க. இலங்கையின் பிரதம மந்திரியை பார்த்துட்டு உங்களோட மேல இருக்கிற நம்பிக்கையில நாங்கள் உடனே தரோம். 6 மாசத்துல இந்த நாட்டை வளமைக்கு கொண்டாடுறது ஏழுமான போச்சு RANIL விக்ரமசிங்கை மட்டும்தான். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில், அந்த மாதிரி ஒரு நிலைமையில இந்த நாட்டை எடுத்து இந்த நாட்டை காப்பாற்றி எல்லாத்துக்கும் ஒன்றுக்கு ஒத்துமையாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்பை எடுத்து கொடுத்தாரு RANIL விக்ரமசிங்கன்றது நாங்கள் இந்த இடத்துல கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அப்ப வளமையாக ஒரு அரசாங்கம் இருந்தால் அந்த அரசாங்கம் பங்குல தடைஞ்சா நாடு அப்படியே பார்ப்பாங்க. அடுத்தாப்புல யார்கிட்ட ஒரு எம்பி RANIL விக்ரமசிங்க கிட்டயா அவங்க பார்ப்பாங்க. உடனே இந்த நாட்டில் இருக்கிற விபக்ஷ நாயக்கியா ஒப்போசிஷன் லீடர் அவருக்கு உடனே தூது அனுப்புறாங்க, நாங்க இந்த நாட்டை செய்யலாம், நாங்க இதை உங்களுக்கு பாரம் தர போறோம்னு சொல்றாங்க. அப்ப என்ன நடக்குது? நாங்க பாரம் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்க எங்களுக்கு சென்ட்ரல் பேங்க்ல கவர்னரையும் பினான்ஸ் மினிஸ்ட்ரி செக்ரட்டரியும் உடனே அனுப்புங்க பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்றாங்க. அவங்க போறாங்க பேச்சுவார்த்தைக்கு, 4 அவரா பேசுறாங்க. பேசின போற திரும்ப ஹரிஷா கால் பண்ணி சொல்றாரு அலிசாபுரி மினிஸ்டருக்கு, சாரி எங்களுக்கு இந்த நாட்டை காப்பாற்றலாம், இந்த நாட்டை பாரம் எடுக்க இல்லைன்னு சொல்லி. அப்படி ஒரு நிலைமையில இந்த நாட்டை பாரம் எடுத்த ஜனாதிபதி அவர்கள் என்ன செஞ்சார்? உடனே எல்லாத்தையும் மாற்றி அமைச்சார். இந்த நாட்டில் மக்கள் வாழக்கூடிய அந்த சிச்சுவேஷனை மாற்றினார். அது மட்டுமா, பாராளுமன்றத்தில் ஒரு ஆசனத்தை கொண்டு வந்தவர் இன்றைக்கு 125 மந்திரிமார் RANIL விக்ரமசிங்க பின்னுக்கு இருக்கிறாங்கன்றத இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இப்போ இந்த தேர்தல் வரப்போகல இந்த வாக்கு எப்படி வரப்போகுது, இந்த ஓட்டு எப்படி வரப்போகுது, இந்த ஓட்டு எப்படி வரப்போகுதுன்னு பார்த்தால் நல்லா யோசிச்சு பாருங்க. 125 மெம்பர்மார் பாராளுமன்றத்துக்கு வரப்போகல சிலவங்க 2 லட்சம் வாக்கு எடுத்தாங்க, 75,000 வாக்கு எடுத்தாங்க, 1 லட்சம் வாக்கு எடுத்தாங்க. நாங்கள் அந்த அத்தனை பேரோட வாக்கையும் அப்படியே போட்டு ஒரு அரைவாசிக்கு எடுப்போம், 50,000 போட்டுக்கொள்வோம். ஒரு மந்திரி 50,000 எனக்கு எடுப்பார் என்று சொன்னால் 62.5 லட்சம் வாக்கு RANIL பொட்டிக்குள்ள முழுந்து முடிஞ்சு.
அதுக்கு பிறகுதான் மற்ற எல்லாரும் எல்லா மந்திரிமாரும் 125 பேரும் வேலை செஞ்சு போட்டாங்க என்று சொன்னால் 62 லட்சத்தில் இருந்து RANIL விக்ரமசிங்க ஸ்டார்ட் பண்ணுவார். கோட்டா எடுத்ததே 69 லட்சம் தான். அதுக்கு பார்க்க கூட இந்த தர்கா தான் மொத மொத ஒரு ஜனாதிபதி கேண்டிடேட் எடுக்க போகிற வாக்காக இருக்கும். அதனால நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண டைம் அவுட்னா நான் பேச்சை இப்போயே நிப்பாட்டி கொள்கிறேன், பிரச்சனை இல்லை. இவ்வளோ தூரம் வந்துட்டு செல்ல வேண்டியதை செல்லாமல் நிப்பாட்டிட்டு போகிறேன்னா இந்த பேசவும் தேவையில்லை, நான் வரையும் தேவையில்லை. ஸ்டார்ட் பண்ண சிறுக்கு டைம் அவுட்னா அப்போ ஆல் அவுட் தான்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள www.vaibznews.com, vaibznews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.